திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 177 கூடல் காண்டம் அங்கம் வெட்டின படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் மாபாதகம் தீர்த்த படலத்திற்கு அடுத்தபடியாக அங்கம் வெட்டின படலம் அமைந்திருக்கின்றது. 27வது திருவிளையாடலாக 27வது படலமாக அங்கம் வெட்டின படலம் அமைந்திருக்கின்றது. குரு துரோகமும் குரு பத்னிக்கு துரோகமும் நினைத்த ஒருவனின் அங்கங்களை வெட்டி தண்டித்த ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானின் திருவிளையாடலை கூறுகின்ற பகுதி இது. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் 28 திருப்பாடல்களில் இத்திருவிளையாடலை விளக்கியிருக்கின்றார். வேதகம் என்று ஒரு பொருள் இருக்கின்றது. அதனை ரசக்குளிகை என்று சொல்வார்கள். இந்த ரசக்குளிகை என்பது செம்பை உருக்கி தன்னோடு கூட்டி வேதித்து செம்பை தங்கமாக ஆக்கிவிடும். ஆனால் இந்த ரசக்குளிகை தங்கம் போன்று இருக்காது, தங்கம் என்ற இயல்பை காட்டாது. ஆனால் அது செம்பினை உருக்கி தன்னோடு கூட்டி வேதித்து தங்கமாக்கி தன்னுள் அடக்கி நிற்கும். ரசக்குளிகை செம்பை தங்கமாக்குகின்ற உவமை என்பது ஆன்மாக்களின் அழுக்கை நீக்கி சிவமாம் தன்மை பெறுகின்ற அதற்கு ஒரு புடை உவமையாக கூறப்படுகின்றது. செம்பு, அந்த செம்பில் களிம்பு அழுக்கு என்பது எப்போதுமே உடன் இருக்கும். ரசக்குளிகை என்பது செம்பிலே இருக்கின்ற அழுக்கு, அந்த களிம்பை நீக்கி செம்பை பொன்னாக்கி காட்டும். அதே போன்று பசுக்களிடம் ஆணவ மலம் பசுக்களாகிய ஆன்மாக்களின் அறிவிலே இருக்கும். ரசக்குளிகை போன்று அந்த சிவ பரம்பொருள் ரசக்குளிகை செம்பிலே இருக்கின்ற அழுக்கை போக்குவது போல அந்த சிவ பரம்பொருள் ஆன்மாக்களின் அறிவிலே இருக்கின்ற அழுக்கை நீக்கி ஆன்மாக்களுக்கு சிவமாம் தன்மை என்கின்ற முக்தி பேற்றை கொடுத்து தன்னுடைய வியாபகத்துள் அடக்கி நிற்பதால் எம்பெருமான் ரசக்குளிகை போன்றவர். அழுக்கோடு கூடிய ஆன்மாக்கள் களிம்போடு கூடிய செம்பு போன்றவை. செம்பிலே இருக்கின்ற களிம்பு நீக்கப்பட்டு அது தங்கமாவது போன்று எம்பெருமான் ஆன்மாக்களின் அறிவிலே இருக்கின்ற ஆணவ மலத்தை நீக்கி சிவமாம் தன்மை என்பதனை தந்து தன்னுள்ளே அடக்கி நிற்கின்றார். அப்படி வேதித்தலை கை கொண்டருளிய திரிநேத்திரங்களை உடையவர் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர். அப்பெருமான் மாபாதகம் தீர்த்தருளிய திருவிளையாடலிலே அந்த அந்தணன் செய்த மகாபாதகத்தை தீர்த்தருளினார். அந்த திருவிளையாடலை பார்த்தோம். இனி வாழ்போர் கற்பித்த ஆசிரியனின் மனைவிக்கு தீமை செய்த, அதை புக்தி பூர்வமாக செய்த மாணவனை போர் செய்து தண்டித்த திருவிளையாடல் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் செய்த இந்த திருவிளையாடலை இனி கூறுவாம் என்று அகஸ்திய மாமுனிவர் தன் எதிரே இருக்கின்ற முனிவர்களுக்கு அங்கம் வெட்டின படலத்தை கூறியருள ஆரம்பிக்கின்றார். குலோத்துங்க பாண்டியனார் இந்த உலகத்தை காத்து அரசுரிமை செய்து வரும் காலத்திலே மதுரை நகரத்திற்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு முதிர்ந்த வயது முதிர்ந்த தேகத்தை உடைய ஒருவர் வந்து குடியேறுகின்றார். அவர் வாழ்போர் செய்வதில் மிகவும் திறமையானவர். வாழ்போர் அதனை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர். எனவே தான் கற்ற அந்த வித்தையான வாழ்போர் வித்தையை மதுரையிலே குடியேறிய பின் மதுரையிலே இருப்பவர்களுக்கு வாழ்போர் கற்பித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். வாழ்போர் போதிக்கின்ற ஆசிரியனாகிய அந்த வயோதிகர் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் மேல் மிகுந்த பக்தி உடையவர். சிவ பணிவிடையும் சிவ நேசமும் மிகுதியாக உடையவர். இந்த வாழ்போர் கற்றுக் கொடுக்கும் இந்த ஆசிரியராகிய இந்த வயோதிகரும் அவர்தம் மனைவியாரும் அனுதினமும் சென்று ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை பணிந்து துதித்து வணங்கி நிற்கும் தன்மை உடையவர்கள். அதனால் கர்மாவின் தன்மையை வெல்லும் தன்மை உடையவர்களாக இருந்தார்கள். அதனை நாம் இந்த திருவிளையாடலிலே பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆசிரியருக்கு சீடன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு சித்தன் என்று பெயர். இந்த சித்தன் வாழ்தொழிலை கற்க வேண்டும் என்று இந்த ஆசிரியரிடம் வந்து வாழ் பயிற்சி கற்றுக்கொண்டிருக்கின்றான். வாழ்வித்தையில் மிகச் சிறப்பாக பயின்று மிக திறமையானவனாக இருந்தான். தன் ஆசிரியரிடம் வாழ்வித்தை முழுவதையும் கற்றுத் தேர்ந்தான். அதனால் அவனுக்கு பெரும் இருமாப்பு வந்து சேர்ந்தது. இந்த சிஷ்யனானவன் தன்னுடைய ஆசிரியருக்கு எதிராகவே தனியே ஒரு வித்தை கற்பிக்கும் சிலம்பக்கூடத்தை ஏற்படுத்தினான். அங்கே தன் ஆசிரியரிடம் கற்ற வாழ்வித்தையை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். இவன் இளைஞன், மிக திறமையாக வாழ்பயிற்சி கற்றுக் கொடுக்கின்றான். எனவே தன்னுடைய ஆசிரியரை விட அதிகமான வருவாய் பெறுகின்றான். அதோடு இந்த சித்தனுக்கு இன்னும் அதிகமாக வருவாய் ஈட்ட வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று பேராசை வந்தது. தான் தனியே ஒரு சிலம்பக்கூடம் வைத்து வாழ் பயிற்சி கற்றுக் கொடுக்கின்றோம். மற்றொரு இடத்தில் இவருடைய ஆசிரியர் வாழ் பயிற்சி கற்றுக் கொடுக்கின்றார். எனவே இந்த சித்தன் என்ன நினைத்தான் என்றால், தன் ஆசிரியரிடம் கற்கும் மாணவர்களிடம் இங்கே வந்து சேருமாறு செய்ய வேண்டும் என்று நினைத்தான். எனவே ஒரே ஒரு வாழ் பயிற்சி கூடம்தான் இருக்க வேண்டும், அது தான் நடத்துகின்ற கூடமாக இருக்க வேண்டும். எனவே மிக அதிகமான ஊதியத்தை சம்பாதிக்கலாம் என்று பேராசை கொண்டான். தன் ஆசிரியர் அங்கே தனியாக வாழ் பயிற்சி கற்றுக் கொடுத்து சம்பாதிக்க, தான் இங்கே தனியே வாழ் பயிற்சி கற்றுக் கொடுத்து சம்பாதிக்க, இந்த இரண்டு சம்பாத்தியத்தையும் தானே அடைய வேண்டும் என்று பேராசை கொண்டான். தன்னுடைய ஆசிரியர் வெளியூருக்கு செல்கின்ற நேரம் தம் ஆசிரியரிடம் கற்கும் இளைஞர்களை தன்னிடத்திற்கு வரும்படி அவர்களது மனத்தை திருப்பி விரோதம் செய்து வருகின்றான் சித்தன். ஆனால் சித்தனுடைய ஆசிரியரான அந்த வயோதிகரோ மிக பொறுமைசாலி, மிக்க பண்பு கொண்டவர். தன்னுடைய ஆசிரியர் வெளியூருக்குச் சென்ற நேரம் பார்த்து மகா பாவியான இந்த சித்தன் என்பவன் தன் ஆசிரியரின் வீட்டிற்கு சென்று அங்கே தனியாக இருக்கின்ற தன்னுடைய குருவின் பத்னியிடம் வம்பு இழுக்கின்றான். தன் குரு இல்லாத சமயத்தில் தினந்தோறும் தன்னுடைய குருவின் வீட்டிற்கு சென்று அங்கே தனியாக இருக்கும் குரு பத்னியிடம் சமயம் இருக்கின்றதா, சமயம் இருக்கின்றதா என்று தினந்தோறும் கேட்டு வம்பு இழுப்பான், தீங்கு செய்ய நினைப்பான். ஆனால் அந்த பெண்மணியோ ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருப்பார். இந்த குரு பத்னியின் பெயர் மாணிக்க மாலை என்று திருவிளையாடல் புராணத்திலே கூறப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற வேளையிலே ஒரு நாள் இந்த சித்தன் என்கின்ற மகாபாவி வழக்கம் போல தன் குருவின் வீட்டிற்கு சென்று அங்கே தனியே இருக்கின்ற குரு பத்னியின் கையை பிடித்து இழுத்து வம்பு செய்தான். ஒப்பில்லாத கற்பு என்பதையே காவலாக கொண்ட அந்த உத்தமி இந்த சித்தனை வெளியே தள்ளிவிட்டு கதவை சாத்தி தாழ்பால் போட்டுக்கொண்டு தனது கற்பு நிலையை காத்து கொண்டாள். காமமும் கோபமும் தலைக்கு ஏறியது அந்த மகாபாவியான சித்தனுக்கு. கற்பில் சிறந்த உத்தமியான மாணிக்கமாலை இவ்வாறு தன் கற்பை காத்து கொள்கின்றாள். கற்பு என்பது அறக்கற்பு, மரக்கற்பு என்று இரண்டு வகைப்படும். அறக்கற்பு என்றால் தன்னை வழிபடுபவரை பரிக்கிரகிக்கும் கற்பு. மரக்கற்பு என்பது தனக்கு தீங்கு செய்பவரை நிக்கிரகிக்கும் கற்பு, அது மரக்கற்பு என்று இரண்டு வகை கற்பு. இதிலே மாணிக்க மாலையின் கற்பு என்பது அறக்கற்பு. மகாபாதகருள்ளும் மிகவும் கடைப்பட்டவனான அந்த சித்தன் செய்த நீசத்தன்மையை அறக்கற்பினை உடைய மாணிக்க மாலை தன்னுடைய கணவனாருக்கு தெரிவிக்காமல் மனத்திலே வைத்து பொறுத்து கொண்டாள். அதே நேரம் எல்லா உயிர்களிலும் வியாபித்து நிற்கின்ற மதுராபுரியில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானை நினைத்து துதித்து தனக்கு நேர்ந்த இந்த துன்பத்தை நீக்குமாறு பிரார்த்தித்து மிகவும் வருத்தப்பட்டு நின்றாள் மாணிக்கமாலை. மகரந்தம் நிறைந்த கொன்றை மாலை அணிந்த சடையை உடையவர் ஸ்ரீ சொக்கநாத பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர்.
அவர் இதற்கு முந்தைய படலத்திலே மாபாதகம் தீர்த்த படலத்திலே பார்த்தோம், எங்கோ ஒரு நாட்டில் மகாபாதகத்தை செய்த ஒருவன் மதுராபுரிக்கு வந்தவுடன் அவனுடைய மகாபாதகத்தை தொலைத்தருளிய கருணைக்கடல் மதுராபுரி ஈசன். ஐஸ்வர்யம், கீர்த்தி, வீரியம், ஸ்ரீ, ஞானம், வைராகியம் என்னும் 6 குணங்களை உடைய பகவான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான். அவரே பிரம்ம பொருள். எல்லா உயிர்க்கும் தானே உணர்த்துபவனாகி உணர்த்தும் புண்ணிய ஸ்வரூபியான சோமசுந்தர கடவுள் நீச்சனாகிய சித்தன் செய்த கொடுமையை தமது திருவுள்ளத்திலே கொண்டு சித்தன் செய்த தவறுக்காக மகா பாதகத்திற்காக சித்தனுக்கு தண்டனை வழங்க திருவுள்ளம் செய்தருளினார். எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் அந்த வயோதிக ஆசிரியரைப் போலவே திருவுருவம் எடுத்துக்கொண்டார், திருவேடம் தரித்து கொண்டார். சித்தனிடம் சென்றார். சித்தனிடம் சென்று அவனை போருக்கு அறைகூவி அழைக்கின்றார். சித்தா, நீ இளமையானவன், நானோ விருத்த வயது உடையவன், முதியவன். என்றாலும் வா, நாம் இருவரும் வாழ்போர் புரிந்து நம் இருவரிலே யார் வலிமையானவர் என்று முடிவு செய்வோம். நகரத்திற்கு வெளியே ஒரு பக்கத்தில் நாளைய தினம் போர் செய்வதற்கு வா, நாமும் வருவோம் என்று கூறியருளினார். அந்த குருநாதரின் வாழ்பயிற்சி பயிற்றுவிக்கும் குருநாதரின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு வந்த ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் இவ்வாறு கூறியருளினார். சித்தன் மாபாதகத்தை செய்தவன். கொலை, களவு, கள், காமம் என்று மாபாதகங்கள் ஐந்தில் நான்காவதாக வரும் மாபாதகத்தை செய்தவன். அதையும் தன்னுடைய ஆசிரியரின் மனைவி பால் செய்தவனாகிய சித்தன் அந்த வார்த்தைக்கு உடன்பட்டான். மறுநாள் சித்தனுக்கும் அவன் ஆசிரியனுக்கும் வாழ்ச்சண்டை நடக்க இருக்கின்றது. அன்றைய தினம் மாலை சூரியனானவர் அஸ்தமிக்கின்றார். இரவு முடிந்து மறுநாள் பொழுது விடுகின்றது. குற்றமில்லாத தனது நல்ல குருவுக்கு துன்பம் செய்த சித்தனுடைய பாவத்தின் வலிமை போல கரிய இருள் தழைந்த இரவின் வலிமை கெட்டு வாழ்போர் ஆசிரியன் தன் கையிலே கொண்டிருக்கின்ற வாள் போல சூரியன் கிழக்கு திசையில் உதயகிரியில் உதித்தார். தன் குருநாதருடன் வாழ் சண்டை செய்வதற்கு சித்தன் அன்றைய தினம் தயாரானான். துர்க்கையை வழிபட்டான். ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானின் ஆக்ஞைக்கு இணங்கி அதனை செயல்படுத்தும் துர்க்கையை வழிபட்டான். தனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று வழிபட்டான் சித்தன். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பது தெய்வப்புலவர் திருவள்ளுவதேவநாயனார் அருளிய திருக்குறள். அதன்படி செய்நன்றி மறந்தவன் அவன் எத்தகைய வழிபாடு செய்தாலும் அந்த வழிபாடு அவனுக்கு பயன் கொடுக்காது. எனவே வெற்றி பெற வேண்டும் என்று இவன் துர்க்கையை வழிபட்டாலும் இவன் செய்நன்றி மறந்த காரணத்தினால் தனக்கு வித்தை கற்றுக் கொடுத்த ஆசிரியரிடமே சண்டைக்கு செல்கின்ற அநீதியை செய்தவன், அதோடு மாபாதகம் செய்தவன். எனவே இவன் செய்த வழிபாடுகள் பயனற்று போகப் போகின்றன. துர்க்கையை வழிபட்டு கச்சினை கட்டிக்கொண்டு வாளையும் கேடகத்தையும் தாங்கிக் கொண்டு போர்க்களத்திற்கு வந்து சேர்ந்தான் சித்தன். அங்கே மதுராபுரி நாயகன் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் இதற்கு முந்தைய தினம் எடுத்துக்கொண்ட அந்த ஆசிரியரின் திருவேடத்தை எடுத்துக்கொண்டு அங்கே திருத்தோற்றம் காட்சி தந்தார். வீர கண்டாமணி கட்டி இடுப்பிலே கச்சினையும் கட்டி திரு நெற்றியிலே திருவெண்ணீற்றையும் அணிந்து ஒளி வீசும் வாளையும் கேடகத்தையும் திருக்கரங்களிலே தாங்கி சித்தனுக்கு எதிரில் அவனுடைய குருநாதர் வடிவத்திலே போர் புரிய வந்தார் மதுராபுரி நாயகன் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் ஆண் சிங்கம் போன்று அங்கே திகழ்கின்றார். அந்த மகாபாவியான சித்தனோ நரி போன்று அங்கே இருக்கின்றான். ஒரு சிங்கமும் நரியும் போர் செய்வது போல அங்கே சண்டை தொடங்குகின்றது. இளம்பிறை, திரிநேத்திரங்கள், நான்கு திருத்தோள்கள், விஷம் பொருந்திய திருமிடறு இவையெல்லாம் புலப்படாமல் இவற்றையெல்லாம் மறைத்து கொண்டு சித்தனின் குருநாதர் வடிவிலே போருக்கு வந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானும் பகைவனாகிய சித்தனும் போர் செய்யத் தொடங்குகின்றார்கள். ஒருவரை ஒருவர் எதிர்த்து பின் போவார்கள். நேரே சென்று எழுந்து துள்ளி இடி ஏறு போல கோஷிப்பார்கள். கேடகத்துள் மறைந்து அடங்குவார்கள். பின்பு வெளிப்படுவார்கள். வாளை அசைப்பார்கள். இடதுசாரி வலதுசாரியாகச் சென்று வாளை வீசி ஒருவரை ஒருவர் வெட்டுவார்கள். அவ்வாறு வெட்டுவதை விலக்கி திரும்புவார்கள். கோபிப்பார்கள். சென்று சிரிப்பார்கள். வீரத்தன்மை பேசுவார்கள். சாரிகை மாறி எதிர்ப்பார்கள். புறங்காட்டி போவது போல போவார்கள். சுழன்று வந்து போருக்கு அழைத்து திரும்புவார்கள். கூர்மை பொருந்திய வாள்வெட்டை தமது மார்பில் ஏற்பார்கள். தாம் கொண்ட இலக்கின் நெறியை தப்பி நிற்பார்கள். இவ்வாறு 20 நாழிகை வரை போர் நடக்கின்றது. அப்பொழுது போர்த்தொழிலை காண வந்தவர்கள் எல்லோரும் கேட்கும்படி அங்கே போர் செய்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான், சித்தனின் குருநாதர் வடிவிலே போர் செய்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அங்கே சண்டையை பார்க்க வந்தவர்கள் எல்லோரும் பார்க்கும்படியும் கேட்கும்படியும் மிக சப்தமாக சொல்லுகின்றார் சித்தனை நோக்கி, அடே மகா பாதகா, நீ குரு பத்னியை விரும்பினாய். குரு பத்னியை விரும்பிய உன்னுடைய மனத்தை நீ பாதுகாத்து கொள்ள முயற்சி செய். குரு பத்னியிடம் வம்பு பேசிய உன்னுடைய நாக்கையும் குரு பத்னியின் கையை பிடித்த உன்னுடைய கையையும் குரு பத்னியை உற்று பார்த்த உன்னுடைய கண்ணையும் முடிந்தால் நீ பாதுகாத்துக்கொள் என்று அடுத்தடுத்து கூறிக்கொண்டே அந்தந்த அவயவங்களுக்கெல்லாம் நீதி நூலில் சொன்ன முறைப்படி தண்டனை கொடுக்கின்றார். இவனுடைய தீய செயலுக்கு உடன்பட்டதால் குருபத்னியை வசைப்பாடிய வம்பிழுத்த நாக்கை வெட்டினார். குருபத்னியை பிடித்த கையை வெட்டினார். குருபத்னியை உற்று பார்த்த கண்ணை வெட்டினார். இவ்வாறு முறைப்படி தவறு செய்த அந்தந்த உறுப்புகளுக்கு அவயவங்களுக்கெல்லாம் நீதி நூலில் சொன்னபடியே தண்டனை கொடுத்தார். அதோடு சித்தனின் தலையையும் துண்டித்து தள்ளி திருவுரு மறைந்து அருளினார். இந்த சண்டை நடக்கும்போது இந்த சண்டையை கண்ட மக்களிலே அந்த குருநாதரின் மாணாக்கர்களும் இருந்தார்கள். தம்முடைய ஆசிரியர் இவ்வாறு சண்டை செய்து சித்தனை தண்டித்து விட்டு திடீரென மறைந்து விட்டார் என்று திகைத்தார்கள். உடனே இந்த மாணவர்களெல்லாம் ஆசிரியரது வீட்டிற்கு தேடிச் சென்றார்கள். அங்கே ஆசிரியரின் மனைவி குருபத்னி மாணிக்கமாலையை பார்த்தார்கள். ஆசிரியர் எங்கே போனார் என்று மாணிக்கமாலை அம்மையாரிடம் கேட்டார்கள். அந்த மாணிக்கமாலை அம்மையாரோ அவர், அதாவது குருநாதர் கோயிலுக்கு சென்றிருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அதே சமயத்தில் மதுரை திருஆலவாய் திருக்கோயிலுக்கு தரிசனத்திற்காக சென்ற அந்த குருவான முதியவர் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி வந்தார். உடனே இந்த மாணாக்கர்கள் எல்லாம், தாங்கள் சித்தனை போர்க்களத்திலே வென்று கொன்றீர்கள், அதன் பின்பு திடீரென அந்த போர்க்களத்திலிருந்து காணாமல் போய்விட்டீர்கள், எனவே நாங்கள் தேடி வந்தோம் என்று சொன்னார்கள். உடனே அந்த குருநாதர் திகைத்தார். சித்தனுடைய அங்கத்தை நான் வெட்டினேனா? நான் நிச்சயமாக வெட்டவில்லையே, நான் சண்டைக்கே வரவில்லையே, நீங்கள் என்ன இப்படி சொல்கின்றீர்கள்? என்னை போல யார் வந்து சித்தனை கோபித்து கொன்று அவனுக்கு தண்டனை கொடுத்தார்கள் என்று குருநாதர் திகைக்கின்றார். வைகை நதியை உடைய மதுராபுரியில் எழுந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுளினுடைய திருவுள்ளச் செயல்தான் இது என்று உணர்ந்தார். இந்த சமயத்தில்தான் குருநாதரின் மனைவியான மாணிக்கமாலை அம்மையார் இதுநாள் வரை சித்தன் செய்து வந்த தீமைகளையெல்லாம் தன்னுடைய கணவனாரிடம் சொல்கின்றார். தாங்கள் ஊருக்கு சென்ற பொழுதிலே, வெளியூருக்கு சென்ற பொழுதிலே தினமும் வந்து என்னிடம் வம்பு பேசினான். நேற்றை பொழுது என் கையை பிடித்து இழுத்தான். அதனால் மனம் வெதும்பி அவனை தள்ளிவிட்டு நான் கதவை தாழ் போட்டிருந்தேன் என்று சொன்னார்கள் அம்மையார் அவர்கள். அதே நேரம் மாணவர்களும் தங்களுடைய குருநாதரிடம் நடந்ததை சொன்னார்கள். அங்கே போர்க்களத்திலே தங்கள் தோற்றம், தங்களின் உருவம் கொண்ட ஒருவர் வந்து சித்தனோடு வாழ் போர் செய்து அவனை கொலை செய்தார் என்று தாங்கள் பார்த்த அதனை சிஷ்யர்கள் குருநாதரிடம் சொன்னார்கள். இதை கேட்ட குருநாதராகிய அந்த முதியவர், எம்மை ஆளாக உடைய மதுராபுரியில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளின் திருவிளையாடலே இது என்று கூறினார், வியந்தார். உடனே தன்னுடைய மனைவியான மாணிக்க மாலையோடும் தன்னுடைய சிஷ்யர்களோடும் மதுரையிலே திரு ஆலவாய் திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானின் திருவடியை பணிந்து வணங்குவதற்காக புறப்பட்டார். ஸ்ரீ சொக்கநாத பெருமானின் திருவடிகளை பணிந்தார். விஷ்ணுவும் பிரம்மாவும் தெளிந்து உணராத நெறியதாகிய உனது அருள் விளையாட்டு சிறிய ஏழை அடியேனது துன்பத்தை போக்குவதற்காக தாங்கள் நிகழ்த்தி காட்டினீர்களோ பெருமானே என்று துதித்தார். நடந்ததை கேள்விப்பட்ட குலோத்துங்க பாண்டியனும் மதுரை பதியில் இருப்பவர்களும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவிளையாடலை தரிசித்து தமது கண்கள் சொரியும் ஆனந்த கண்ணீர் வெள்ளத்திலே அழுந்தி இறைவனார் திருவடியில் பணிந்து இசை நிறைந்த கீதங்கள் பாடி ஆடி பணிந்து கும்பிட்டார்கள். அடியவருக்கு எளியவர் பரதேசி காவலர் என்று அடி வீழ்ந்து ஏத்தி வடியயில் வேர் குலோத்துங்கன் மாணிக்க மாலையெனும் மனையாளோடும் தொடியணி தோண் முதுமகனை களிறேற்றி நகரை வலம் சூழ்வித்திப்பான் முடி அணிவித்து அனந்த குண பாண்டியர்க்கு தன் நிறைமை முழுதும் ஈந்தான் என்பது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற 28வது திருப்பாடல். படலத்தில் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நிகழ்த்திய இந்த திருவிளையாடலை தரிசித்த குலோத்துங்க பாண்டியன் அடியவருக்கு எளியவர் பரதேசி காவலர் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை போற்றினார். பரதேசி என்றால் ஒரு இடத்திலும் பற்றின்றி சஞ்சரிப்பவர் என்று பொருள். ஒரு இடத்தில் நிலையாக இல்லாமல் சஞ்சரிப்பவர், அதோடு தமக்கு வேறு ஒரு பற்றுக்கோடு இல்லாதவர். இங்கே பரதேசி காவலர் என்ற சொற்றொடரிலே வருகின்ற பரதேசி என்பது வேற்று நாட்டவர் என்று பொருளிலே வருகின்றது. வேற்று நாட்டவர் என்பது வேறு நாட்டிலிருந்து மதுரைக்கு வந்து குடியேறிய அந்த வாழ்பயிற்சி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர், அவரை காத்தவர் சோமசுந்தர பெருமான். எனவே பரதேசி காவலன் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருநாமமாக குலோத்துங்க பாண்டியனார் போற்றுகின்றார். பரதேசி என்பது வேறு எந்த பற்றுக்கோடும் களைக்கணும் இல்லாதவர் என்ற பொருளிலும் வருகின்றது. இங்கே வாழ்பயிற்சி கற்றுக் கொடுத்த முதியவரான குருநாதரானாலும் சரி, குரு பத்னி ஆனாலும் சரி, வேறு ஒரு துணையில்லாமல் இருந்தார்கள். அவர்களை காத்தவர் நம் பெருமான். எனவே குலோத்துங்க பாண்டியன் அடியார்க்கு எளியாராகிய இச்சோமசுந்தர கடவுள் தமக்கு ஒரு பற்றுக்கோடு இல்லாதவரை காத்தலில் வல்லவர் என்று அடியவருக்கு எளியவர் பரதேசி காவலர் என்று எம்பெருமான் திருவடியிலே பணிந்து நமஸ்கரித்து வாழ்போர் பயிற்சி செய்கின்ற கற்றுக் கொடுக்கின்ற அந்த முதிய குருநாதரையும் அவரது மனைவியான மாணிக்கமாலை அம்மையாரையும் யானையின் மேலே ஏற்றி மதுராபுரியை பிரதட்சணம் செய்வித்து இந்த அரும்பெரும் திருவிளையாடல் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் நிகழ்வதற்கு காரணமாக இருந்த இவ்விருவர்களையும் இவ்வாறு யானையின் மேலே ஏற்றி மதுராபுரியை பிரதட்சிணம் செய்வித்து வணங்கி மகிழ்ந்தார் குலோத்துங்க பாண்டியனார். இந்த திருவிளையாடல் இவ்வாறு இருக்க, இனி குலோத்துங்க பாண்டியனார் தன்னுடைய மைந்தனான அனந்த குண பாண்டியனுக்கு மகுடம் சூட்டி பட்டாபிஷேகம் செய்து தனது அரசுரிமை முழுவதும் கொடுத்தார். அதோடு குலோத்துங்க பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடி நீழலாகிய பேரின்பம் தரும் சிவகதியை அடைந்தார். அதனை 28வது திருப்பாடலிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். நிலை பொருளையும் நிலையில்லாத பொருளையும் உணர்ந்து பற்றுக்கள் ஒழிந்து அந்த கரணங்கள் ஒரு வழிப்பட்டே செல்ல ஐம்புலன்களின் நெறியிலிருந்து நீங்கி திருவருள் வழியே சென்று போதமாகிய தனது வலியை மறைத்து நின்ற ஆணவ மலத்தின் வலிமை கழன்று ஒழிய ராகு உமிழ்ந்த சந்திரனைப் போல பிரகாசமாக விளங்கிய குலோத்துங்க பாண்டியனார் கால்மாறி நடித்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடி நீழலாகிய பிரியாத பேரின்பம் தரும் சிவகதியை அடைந்தார். சுட்டறிவினால் உணரப்படாதது திருவருளினாலே உணரப்படுவது சிவம். எனவே அதுவே சத் என்கின்ற பொருள். தோன்றும் போதே நிலையில்லாததாய் தோன்றி வேறாகும் இந்திர ஜாலம் போன்றும் கனவு காட்சி போன்றும் கானல் நீர் போன்றும் இந்த நில உலக வாழ்வும் இந்திரன் முதலியவர்களின் பதவி வாழ்வும் இருக்கும். இவையெல்லாம் அசத் என்கின்ற நிலையில்லாத பொருட்கள். இது நித்தியம், இது அனித்தியம் என்பது விவேக ஞானம். அந்த மெய் உணர்வு நிகழ்ந்தபோது இக பர போக இச்சைக்கு காரணமான யான் எனது என்ற அகங்கார மமகாரம் என்ற இருவகை பற்றும் கழலும். இவை கழன்றதனால் தான் செல்லும் திருவருளின் வழியே உட்கருவிகளாகிய அந்தக்கரணங்களும் புறக்கருவிகளாகிய இந்திரியங்களும் தத்தமக்குரிய செயல்களை விட்டுவிட்டு திருவருள் மயமாய் இருக்கும். அந்த திருவருளாலே செம்பில் களிம்பு போல ஆன்மாவோடு விரவி ஆன்மாவின் இச்சை ஞானம் கிரியைகளை மறைத்த ஆணவத்தின் வலிமை கெட்டுவிடும், அகன்றுவிடும். ஆணவமல வலிமை கெடும்போது திருவருள் ஞானமாகிய சிவஞானம் பிரகாசிக்கும். அதனால் சிவ அனுபவம் கூடும். அப்படி சிவ அனுபவம் சிவபோகம் கூடுகின்ற நிலைமை அது ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடி நீழலை பிரியாத நிலைமை. அந்த பேரின்ப கதியடைந்தார் குலோத்துங்க பாண்டியனார். சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே என்கின்ற திருவாசக வாக்கிலே இதனை நாம் உணர்கின்றோம். இந்த ஆன்மா சிவமாகும் தன்மையை இந்த திருவாக்கு திருவாசக திருவாக்கிலே உணர்கின்றோம். அப்படி ஸ்ரீ குலோத்துங்க பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானின் திருவடி நீழலாகிய பேரின்ப கதி அடைந்தார் என்று இவ்வாறு அங்கம் வெட்டின படலம் நிறைவடைகின்றது. மதுரை திருக்கோயிலிலே இன்றும் வருடந்தோறும் நிகழும் ஆவணி மூல திருவிழாவில் ஒரு நாள் பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை என்று இந்த திருவிளையாடல் நிகழ்த்திய திருக்கோலத்திலே ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தம்முடைய திருக்கரங்களிலே வாளோடும் கேடகத்தோடும் அங்கம் வெட்டின லீலையை அதே திருக்கோலத்தோடு இன்றும் நமக்கு திருக்காட்சி தந்து அருளுகின்றார். இவ்வாறு அங்கம் வெட்டின படலம் என்கின்ற அங்கம் வெட்டிய லீலை நிறைவடைகின்றது. இனி 28வது நாகம் எய்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.